சங்கிலி மண்டபம். அம்மன் சந்நிதி நுழைவு வாயிலில் சங்கிலி மண்டபம் உள்ளது. இதில் சுக்ரீவன், வாலி, கிராதார்ச்சுனர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. சொக்கநாதர் கருவறைக்கு வடக்கே கரியமாணிக்க பெருமாள் கோவில் இருந்ததாக ஒரு தகவல் உண்டு. அந்த கோவிலின் தூண்களாக இவை இருக்கக்கூடும் என ஒரு கருத்தும் நிலவுகிறது. நாயக்க மன்னர்கள் இங்கு ஆண்டு வந்ததால் அவர்களும் இதை நிறுவியிருக்கலாம் என்ற கருத்தும் உண்டு. நூற்றுக்கால் மண்டபம். இந்த மண்டபத்தில் நூறு தூண்கள் உள்ளன. நடராஜ பெருமான் இங்கு நடனம் ஆடுகிறார். தற்போது இந்த மண்டபம் தியான மண்டபமாக உள்ளது. சுவாமி சந்நிதிக்கு வெளியே கொடிமரத்தின் அருகே அமைந்துள்ளது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் சின்னப்ப நாயக்கர் இதை கட்டினார். புது மண்டபம். கிழக்கு கோபுரத்தின் எதிரே உள்ள மண்டபத்தை புது மண்டபம் என்பர். இதன் உண்மையான பெயர் வசந்த மண்டபம். கோடை காலத்தில் இந்த மண்டபத்தின் இரு பக்கமும் உள்ள பள்ளங்களில் தண்ணீரை நிரப்புவர். அப்போது மண்டபத்திற்கு உள்ளே அமர்ந்திருப்பவர்களுக்கு குளிர்ச்சியாக காற்று கிடைக்கும். அநேகமாக இந்த மண்டபம்தான் மீனாட்சி அம்மன் கோவிலில் கடைசியாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதனால் புது மண்டபம் என்ற பெயர் உருவாகியிருக்கலாம் என்ற கருத்து இருக்கின்றது. நூற்றி முப்பத்தி மூன்று அடி நீளமும் நூற்றி ஐந்து அடி அகலமும் கொண்ட இந்த மண்டபம் இருபத்தி ஐந்து அடி உயரமுள்ள ஐநூறு தூண்களுடன் கட்டப்பட்டது. திருவிழா காலங்களில் இந்த மண்டபத்தில்தான் சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். ராவண அனுகிரகமூர்த்தி, திரிபுராந்தகர், காளி, கல்யாண சுந்தரேஸ்வரர், பிரம்மன், இந்திரன், அர்த்தநாரீஸ்வரர், ஊர்த்துவ தாண்டவர், சங்கர நாராயணர், அதிகார நந்தி, கருங்குருவிக்கு உபதேசித்த லீலை, கல் யானைக்கு கரும்பு கொடுத்தது, பன்றிக்குட்டிகளுக்கு பால் கொடுத்தது, புலியை மான் குட்டிகளுக்கு பால் கொடுக்க செய்த லீலை, வியாக்கிரபாதர், பதஞ்சலி, வாயற்காவலர், தடாதகை பிராட்டி, சுந்தரேஸ்வரர், சந்திரன், சூரியன், ஏகபாத மூர்த்தி, கஜசம்ஹார மூர்த்தி, குதிரை வீரர்கள், யாழிகள், மனைவியருடன் திருமலை நாயக்கர்கள் மற்றும் ஒன்பது நாயக்க மன்னர்களின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கம்பத்தடி மண்டபம். சுவாமி சன்னதியின் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ளது இந்த மண்டபம். கைலாசரூடர், சந்திரசேகர், இடபாந்திகர், லிங்கோத்பவர், சாமதகனர், நடராஜர், சுகாசனர், காலசம்ஹாரர், மார்க்கண்டேயர், சோமசுந்தரர், கல்யாண சுந்தரர், திரிபுராந்தகர், சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், இடபாரூடர், ஏகபாதமூர்த்தி, சக்கரதரர், சலநீல ராணுக்கிரகர், தட்சிணாமூர்த்தி, கஜசம்ஹாரர், சண்டேசானுக்கிரகர், சோமசுந்தரர், கிராதர்சுனர், உருத்திரர், பிச்சாடனர் ஆகியோருக்கு சிலைகள் இங்கே உள்ளது.